சோமேன பஞ்சதசேன மத்தியமிதம் வாதேன சகவேன ரக்ஷா. த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் மதுவந்தனா மృత్యోముక్షీయమామృతాత్. ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமோ நமः. ஓம் பகவத்சாமக்ஷ வித்தகృష్ణయ இந்திரசோமேன பஞ்சதசேன மத்தியமிதம் வாதேன சகவேன ரக்ஷா. भवति जायमानः तं देवासङ्गयन्ति साधियो मनसा देवयन्ताः.
உணவகப்படி யஜ்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடியது மாப்பிள்ளை அவர்களுக்கு சூட்டப்படுகிறது. ஓம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யஜ்ஞ புரஸ்தாத் ஆயுஷ்யம் ஸ்ரீயம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜः. ஓம்
ஓம் ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல ஞானாம்பிகை உடனாகிய தேனுபுரீஸ்வரர் பிரம்மோற்சவத்திலே இன்றைய தினம் திருக்கல்யாண வைபவ தினமான சுதினம் என்று சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்ட அருளானது இன்று அனைவருக்கும் கிடைக்கும் பொருட்டு திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுகிறது. இந்த திருக்கல்யாண வைபவத்திலே நாம் எல்லாரும் குடும்பத்தில் இவ்வாறாக வழிநடத்த வேண்டும் என்பதற்குரிய கிரியை தான் இந்த திருக்கல்யாண வைபவம். ஒரு கல்யாணம்னு எடுத்துட்டோம்னா அதற்குரிய ஒவ்வொரு சமூகத்திற்கு ஏற்றவாறு அந்தந்த கிரியைகள் மாறுபடும். ஆனால் வழிகள் அனைத்தும் ஒன்றுதான். அதே போல பாத்திரமருந்து பிக்ஷையெடு, கோத்திரமருந்து முன்னேடுன்னு சொல்லுவாங்க. இதுல முக்கியமா எடுத்தீங்கன்னா ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முதல்ல குழந்தை பிறந்தாச்சுன்னா ஜனனம்னு பேரு. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், குழந்தைகள் பிறந்த அனைத்து குழந்தைகளும் அவர்களுடைய தாய் தகப்பனார் நினைக்கக்கூடியது சௌக்கியமா வாழணும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், இந்த ஜென்மாவில எல்லாரும் சௌக்கியமா வாழணும்னு நினைக்கிறோம். அதே போல நம்ம உயிர்கள் அனைத்தும் சௌக்கியமா இருக்கணும்னு இறைவன் நினைக்கிறார். அதனாலதான் அவர்களுடைய குழந்தை நாம், அதனால குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும் அவரை நினைச்சு இந்த வைபவமானது நடைபெறுது. அதே மாதிரி ஜனனி ஜன்ம சௌக்கியம், ஜென்மால் சௌக்கியமா இருந்தது. அது எப்படியா சௌக்கியமா இருக்கணும்னா வர்தனி குல சம்பதாம், தன் குலத்தை காக்கக்கூடிய பெண்ணாக மனம் செய்து கொள்ள வேண்டும். அதை மனம் செய்து கொண்டால் என்ன கிடைக்கும்னா பதவி பூர்வ புண்ணியானாம், நமக்கு கிடைக்கக்கூடிய பதவிகள் அனைத்தும் கிடைக்குங்கிறான். என்ன பதவினா முதல் பதவி தாய் தகப்பன் என்ற முதல் பதவி, அடுத்தது தாத்தா பாட்டிங்கிற பதவி, அடுத்தது கொள்ளு தாத்தா பாட்டிங்கிற இந்த பதவிகள், எம்எல்ஏ எம்பி இந்த மாதிரி முக்கியமான பதவிகள்லாம் கிடையாது. இறைவனால் கொடுக்கப்பட்டது முதல் முதல் தாய் தகப்பன். அப்பதான் நமக்கு பொறுப்பு வரும். நம்ம குடும்பத்துல எல்லாரும் இந்த குழந்தைகளை நம்ம காவந்து பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த பதவிகள்லாம் கொடுத்திருக்காரு. பதவி பூர்வ புண்ணியானாம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் சௌக்கியமா இருந்தாதான் குழந்தைகள் இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம்ங்கிறது எப்படி கிடைக்கும்னா இதே மாரி தர்ம காரியங்கள், யாகம் செய்யணும்னா யோகம் வேணும், யோகம் இருந்தாதான் யாகமே செய்ய முடியும். இதே வேறு சுப காரியங்கள்லாம் நாம் கண்டுகளிக்கவும் முடியும். அதே போல இறைவன் நமக்கெல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுத்ததுனாலதான் நம்ம எல்லாரும் இங்க ஒண்ணு சேர்ந்து இறைவனுக்கு திருக்கல்யாணம் செய்துவிட்டு அதன் மூலமாக நாம் ஆனந்தம் அடைந்து குடும்பத்தில் மேன்மை அடையணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. பதவி பூர்வ புண்ணியானா, நமக்கு கிடைக்கக்கூடிய பதவிகள்லாம் இறைவன் மூலமாக அவரவர்களுக்கு கல்யாணம் ஆக வேண்டியது, குழந்தை பிறக்க வேண்டியது, என்னென்ன காரியங்கள் நடக்கணுமோ அனைத்தையும் இந்த இறைவன் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. பதவி பூர்வ புண்ணியம். அந்த புண்ணியம் செஞ்சதுனாலதான் நம்ம தாய் தகப்பன் அவர்கள்லாம் புண்ணியம் செஞ்சதுனாலதான் நம்ம எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்கோம். அந்த புண்ணியத்தினுடைய பலன் தான் நம்ம எல்லாரும் இப்ப அனுபவிக்கிறோம். பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா, இவ்வாறாக இறைவனால் எழுதப்பட்ட எழுத்து அப்படின்னு முதல் முதல்ல நம்ம ஜாதகத்துல எழுதக்கூடிய ஸ்லோகம் இதுதான். அதே போல இந்த நிகழ்விலே வந்திருக்கிற அனைவர்களும் என்னென்ன காரியங்கள் ஜெயமாகணுமோ அவங்கவுங்களுக்கு குழந்தை பிரார்த்தனை, முக்கியமாக திருக்கல் கல்யாண பிரார்த்தனை, குடும்பத்திலே கூட மன சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிற பொருட்டு இறைவனுக்கு திருக்கல்யாண வாய்வும் செய்து, இதுல முக்கியமா எடுத்தோம்னா பிரபரம் என்று சொல்வார்கள். பாத்திரம் அருந்து பிக்ஷையிடு கோத்திரம் ஏற்று பொண்ணு எடுப்பாங்க. அந்த கோத்திரங்கள் என்னுடைய தகப்பனார், என்னுடைய முப்பாட்டனார் அவர்கள் வழியில் வந்த இந்த பெண்ணை இந்த மகனுக்கு மனம் குடித்து கொடுக்கிறோம்னு நம்ம எல்லாருமே கல்யாணத்துல நம்ம தாரவார்த்து கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. தாரை வார்த்தல் அப்படிம்பாங்க. அந்த குழந்தையை பெண்ணை மணவனுக்கு தாரை வார்த்து கொடுக்குது. கன்னிகா தானம், தானத்திலேயே சிறந்தது கன்னிகா தானம். அந்த கன்னியாதானமானது இப்பொழுது நடைபெற்று அதற்குரிய ஸ்லோகம் என்று சொல்லிக்கிற பிரபரமானது இவர் வழியாக வந்த இந்த பெண்ணை நான் இவருக்கு மணமுடிக்கிறேன் என்ற சத்திய நிகழ்வானது நடைபெறுகிறது. அந்த மந்திரத்தை காதாலே கேட்டு மனமாற மகிழ்ந்து இறைவன் நாமத்தை சொல்லி இறைவன் திருவருளை பெற்று வளமோடு வாழ உங்கள் சார்பாக அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சரி மாங்கல்ய தாரண வைபவம் இப்பொழுது நடைபெறுகிறது.
திருமங்கல்ய தாரணம் ஆன பிறகு விபூதி பிரசாதம் மட்டும் இல்லாமல் அன்னதான பிரசாதமும் இருக்கு. பொறுமையாக வரிசையாக இருந்து எல்லாரும் பங்கு பெறணும் நிர்வாகத்தின் சார்பாக கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதயே.
மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் நிகில ஜெகதுபதிதாத்புத விலம்பித பட்டிகட்டோமிருதமோக காட்டாந்தகாவன நிவாரக திவாரகஸ்ய. ஓம் பரசிவ பரமேஸ்வர பரம் ஜோதி பராபர பரமாத்மா பஞ்சாரகய பூர்வான்விதः பரசிவ கோத்ரோத்பவஸ்ய மந்திரபதவர்ண புவன தத்வகலாத்மக சர்வ விக்கிரகஸ்ய சகல புவனேஷ ஸ்திதி சம்ஹார திரோபாவானுகிரக பஞ்சகிருத்ய சம்பன்னஸ்ய சகல நிஷ்கல ஸ்வரூப சாந்த சர்மணः தேனுபுரீஸ்வர சர்மணः நத்வே.
பராசக்தி பிரபரः பராத்பர பரஞ்சோதி பரமானந்த சத்ய சத்ய பரிமித நிர்மல நிர்குண க்ஷுப்த சக்தி பரிமித பரபிந்து கல்பித விக்கிரகஸ்ய விஜృంభిத தத்வதீத சுத்த தத்வாத்மக ஜோதிர்மயீம் அச்சிந்திய சக்தியா நப்த்ரீம் பரமேஸ்வர ஜோதி வாயு ராக சப்தஸ்பர்ச கந்தாதி நேத்ராணாம் சகமனோன்மணி நப்த்ரே.
ஓம் பவசிவகோத்ரோத்பவஸ்ய சித்தாந்த பிரசித்தேஸ்வர தத்வோதிஷ்டிதஸ்ய அனிமாதி அஷ்டൈശ്வர்ய பதாதிக மனோன்மணி ரமணி ரமணஸ்ய ஸ்ரீ சதாசிவ சர்மணः பௌத்ராய பரசிவகோத்ரோத்பவஸ்ய சகல புவன சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவானுகிரக யோகி ஜனஹృதே சரோஹ நிலையஸ்ய சுமூர்த்தி துகுணாதியுத கௌரியாம்பிகா ரமணி ரமண ஈஸ்வரா சர்மணः புத்ராய பரசிவகோத்ரோத்பவாய சர்வலோக சரண்யாய சரணாகத வத்சலாய சகல லோகாதிபாய ஸ்ரீ தேனுபுரீஸ்வர சர்மணः விபூதிः.
जिह्वा प्राणशुद्धा संहारातीत परातत्त्ववस्य मूर्तिसाधोत्तम परमेश्वराणां पौत्रीं परात्परपरञ्ज्योति परमानन्द विग्रहस्य भूत पञ्चकृत्यपरायणस्य इन्द्रात्यर्चित पादारविन्द वन्दित मव्याजिह्वा प्राणपुत्री इमां कन्यां श्री ज्ञानाम्बिका पुत्री।
ஓம் அந்தேவராभ्यां துभ्यं கன்யாं லக்ஷண சம்யுக்தாं கனகாபரணேர்யுதாं தாஸ்யாமி சம்பவே துभ्यं சிவலோகதகீஷயா கன்யாं ஹேமவதீं கன்யாं கௌரீं சௌரீ மகோதரீம் ஆதாங்கிரபாதகமலாं சர்வேஸ்வரி நமோஸ்துதே. பாணி பத்ம உமாயாஸ்து பாணி சங்கர ஏன பாணி கிரகணார்த்தம் மம அனுகிரகேதவே.
वराय अखण्ड सच्चिदानन्दमयज्ञान स्वरूपस्य सत्सत्यग स्वरूपस्य वीक्षणतया तन्मयी भूतादियास सुवीक्षण गोजेन्द्र पुत्रस्य तत्त्वातीत स्वरूपिणी ज्ञानानन्दमध्ये अखिलाभूतस्य श्री मीनाक्षी स्वरूपिणी ज्ञानाम्बिकां इमां कन्यां लोकक्षेमार्थम् आगतानां सर्वेषां प्राणीनां निरादितानन्दित इष्टार्थ सिद्ध्यर्थं स्वीकृत्य गृहाणां कुरु कुरु इमां कन्यां श्री ज्ञानाम्बिका नाम्नीं वराय। वागर्तावे संपृक्तो वागर्त प्रतिवर्तते जगदः पितरो वन्दे பார்வதி பரமேஸ்வரோ. நடந்துக்கணும். கல்யாணம் பண்ணி போனவாளும் திரும்பி வரணும், வந்து நடந்துக்கணும். புக்காத்துக்கு போனவாளும் வரணும். வாண்டிங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே நாராயணி நமோஸ்துதே. ஓம் மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே சுபகே த்வம் ஜீவ சரதா. ஓம் மாங்கல்ய தேவதாभ्यो நமः. மாங்கல்யம் மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதா. மாங்கல்ய தேவதாभ्यो நமः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. மாங்கல்ய தேவதா சுமுகூர்த்தோ ததாஸ்து.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
आदित्यामेव आदित्यानां वा एतद्योगो यल्लाजाः यल्लाजे जुहोति आदित्यामेव सर्वमेवाप्नोति। अतो यं दैवो नावति अस्यामेव ஞானாம்பிகாதவே தேவமூர்த்தியாய ஓம் स्वाहा गायत्रित्वं प्राणायामं अदेन मध्यस्थाः अनवदेन मध्यस्थाः सरस्वतेन मध्यस्थाः देवदेवदग्रासामि अन्यस्तमुखे नमः। महानैवेद्यं कुलान्नं निवेदयामि इन्द्रियान्नं निवेदयामि निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। सर्वस्याद्वैतं सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। ॐ ब्रह्माय यो वेदानां ब्रह्मणो वेदाहुदेन उदाम्बुरे तस्मै ब्रह्म च ब्रह्माय आयुष्ये।